அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
தீர்க்க சுமங்கலி பவா. நாராயணம். எப்படியோ ஒன்று வந்தேன், கலகத்தை துவக்கி விட்டேன். என் கடமையை முடிந்து விட்டது. இதை இப்படியே விட்டால் எனக்கு என்ன மகிமை இருக்கிறது? புறப்படுகிறேன், அவனுடைய தந்தையை சந்திக்கிறேன், அரிசக்தியும் சிவசக்தியும் சந்திக்கிறேன், தகுந்த கலகத்தை அங்கு துவக்குகிறேன். நாராயணம் நாராயணம்.
எடுத்தந்தானடி தில்லையிலே.
ஆடுகின்றானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனுமாறு இன்னிசை பாட அரலருள் கூடிடும் அரலருள் கூட.
எடுதந்தானடி தில்லையிலே.
கிராப் பண்ணிங்க பண்ணிக்கலாம்ல? மேக்ஸிமம் ஃபோர் கேல எடுங்க, குவாலிட்டிக்காக. ஹெச்டி எடுங்க, ஹெச்டியே குவாலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கு. ஏட்டிரு மூவரை எழுத வைத்தான். அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான் அவன். நாட்டையும் தமிழையும்
வாழ வைத்தான்.
நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான்.
எடுதந்தானடி தில்லையிலே.
அண்ணா தொடங்கி இந்நாள் வரையே
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் தாயும்
தாயும் போல் தந்தை போல் அவன் இருப்பான். ஒரு தாயும் தந்தையும் அவனுக்கில்லை. அண்ணா தொடங்கி இந்நாள் வரையில்,
நான் தொடங்கி இந்நாள் வரையில்
அண்ணா தொடங்கி இந்நாள் வரையில் அவனின்றி எதுவுமே அசைவதில்லை.
எடுதந்தானடி நடி தில்லையிலே.
சரவணபவ சண்முகனே சரணம். ஆறுமுகம் படைத்த ஐயனே சரணம். குன்றதோராடுகின்ற குமரா சரணம்.
வணக்கம். கைலாயத்தில் வாழ்ந்து வரக்கூடிய சிவபெருமானுக்கு மனைவியாக சக்தி என்று பெயர் பெற்று எந்த விதமான குறைவான வாழ்ந்துட்டு வரேன்.
குறைவின்றி வைக்கின்ற முருகா சரணம். என்றும் குறைவின்றி வைக்கின்ற முருகா சரணம்.
இருந்தாலும் அரிசக்தியை காண்ப வேண்டுமே.
என்றும் குறைவின்றி வைக்கின்ற முருகா சரணம்.
அரிசக்தி நாரதா, நேரம் மணி ஐந்து.
பாட்டி, உங்களை சந்திக்க எதற்காக ஓடி வந்தேன் தெரியுமா? ஒரு முக்கியமான விஷயம்.
அதிகாலையில் வந்த காரணம் என்ன?
எதற்காக வந்தேன் தெரியுமா?
நீ வரும்பொழுது ஆராய்ச்சி மணி ஓசை கேட்டது.
நான் எதற்காக வந்தேன் தெரியுமா?
எதற்காக?
நீங்கள் மறந்துவிட்டீர்கள் என்று நினைக்கிறேன்.
என்ன?
சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமி என்று அரிசக்தியும் சிவசக்தியும் ஒன்றாக சேருவது வழக்கம் அல்லவா?
வருகின்ற வெள்ளிக்கிழமைதான்.
ஆமாம், அப்படி சேர்ந்தால் தானே கருணாகர மன்னனுக்கு நீங்கள் காட்சி கொடுக்க வேண்டும். காட்சி கொடுத்தால் தானே அவர்கள் இருவரும் சிறப்போடு வாழ்வார்கள்.
ஆமாம் நாரதா,
அந்த நாள் நாளை தினமே நெருங்கிவிட்டது பாட்டி.
உண்மைதான்.
அதை சொல்லிவிட்டு செல்லலாம் என்றுதான் ஓடோடி வந்தேன் நான்.
நான் கூட என்னமோ நினைச்சேன், நீ வந்தால் கலக மூட்டையோடு வருவாய். ஆனால் நெல்ல செய்தியோடு தான் வந்திருக்கிறாய்.
நல்லது.
நினைவுபடுத்தியதற்கு ரொம்ப நன்றி.
ஆனால் முக்கியமான ஒரு செய்தி, இதை கேட்டு அந்த பைரவனும் அரக்கன் உன்னை சிறைபிடிக்க வந்தாலும் வருவான்.
என்ன? பைரவனா?
ஆமாம், அவன் வந்தால் நீங்கள் போகவே கூடாது. நான் வருகிறேன், அவன் வருகிறான். நாரா
என்னடா இது, அவன் பாட்டுக்கு வந்தான் அவன் பாட்டுக்கு போய்க்கினுக்கிறான். எனக்கு தெரியும் அப்பவே அவன் வரும்பொழுது. நாரதா,
என்னுடைய மகள் என் வார்த்தை கேட்கவில்லை. அதனால் ஒரு முழுவிளக்கு திருமணம் செய்து வைத்து நாட்டை விட்டு அனுப்பிவிட்டேன். இந்த நேரத்திலே வீணை காலம் கேட்கிறது, பார்க்கலாம். எது யாரு நீ?
நானா? நான் யாருன்னு தெரியவில்லை.
தெரியலையே.
நான் தான் சிவசக்தி.
சிவசக்தியா?
ஆமா.
உன்னை தேடி தாண்டி வர்ற.
என்னை எதற்காக தேட வேண்டும்?
ஆடி கம்மா, ஏய் ஏ மைக்கண்ணிய, ஏ ஆறாம் முக்கிய வாடி என்னோட.
உன்னோடு நான் வருவதா?
ஏ வாடியா வர.
என்னால் வர முடியாது, முடியாது.
ஏய் படி கட்டு கட்டுக்காரி கொட்டி ஆளக்காரன்.
நாரதா,
நான் தான் பகலவன் கொட்டி ஆளக்கூடிய மகா வீர பைரவன்.
ஓ, அந்த பைரவன் நீதானோ?
நானேதான்
இங்கு எதற்காக வந்திருக்கிறாய்?
உன்னை சிறைபிடிக்க வந்திருக்கிறேன்.
என்னை உன்னால் சிறைபிடிக்க முடியுமா?
ஏய், உன் கரத்தில் இருக்க சூலத்தை எடுக்க தெரிந்த எனக்கு உன்னை சிறைபிடிக்க அவ்வளவு இதாகுமா? வாடிய
நாராயணம் நாராயணம் நாராயணம்.
வாயால் ஆனதிரை நீ சொல்லிய பிரகாரம் பத்தியா சிவசக்தியை சிறைப்பிடித்து விட்டேன்.
பைரவா உரைத்த பிரகாரம் யாரு
சிவசக்தி
யார் இவள்? சிவசக்தியா?
இவன் தான் சிவசக்தி.
அட போமையா, நீ வேற.
இவளா
இவளை போய் சிறைபிடித்து வந்து விட்டு இவள் தான் சிவசக்தி என்று உரைக்கிறாயே, இவளா சிவசக்தி?
நாரதா?
இவள் மூடுவாயே, என் கதையை நாரது உங்க கதை வேற நாரதான்ற நீ வேற.
சிவசக்தி நான் தான்டா.
இவள் யார் தெரியுமா?
டேய்
இவள் ஒரு ஊர் சுத்தி.
ஊர் சுத்தியா?
இவளை போய் பிடிச்சிட்டு வந்து இவதான் சிவசக்தி என்கிறாய்.
நாரதா, உன்னுடைய பொழப்பேங்க நாறுதே, கூட இவ வரவா? இவ சிவசக்தி இல்லையா?
சிவசக்தியில ஒரு ஊர் சுத்தி, ஊர் சுத்தி கிடக்கிற பொண்ணை பிடிச்சிட்டு வந்து ஊர் சுத்தி கிடப்பா.
ஊர் சு ஊரை சுத்துறவளா இவ? ஊரை சுத்த சொன்னா உலகத்தை சுத்துவா, உலகத்தை சுத்த சொன்னா வீட்டை சுத்துவா. இவ எங்க ஒன்னா இருப்பாடா எப்பா மைக்கண்ணியே?
இவளை பிடிச்சிட்டு வந்து இவதான் சிவசக்தி என்று உரைக்கிறார்.
அப்படியா?
போமையா, போய் போய் அவளை பிடிச்சிட்டு வா போ.
ஊரை சுத்தியாவா? ஏய் புடி புடி, என் முகத்திலே பிடிக்காதே, ஓடிப்போ. ஆமா, வேற யாரு சிறை பிடிக்கணும்?
வேற யார் சிறைபிடிக்க வேண்டும்? இருக்கிறாளே அரிசக்தி, அவளைதான் சிறைபிடிக்க வேண்டும்.
அவளை சிறைப்பிடித்து விட்டா கேவலம்.
நான் சொல்லி அவங்களுக்கு தெரிய வேண்டும்.
முகத்திலே பிடிக்காது, ஓடிப்பா ஓடிப்போ, புறப்படுகிறேன்.
நான் சொல்லி போ, அவளை சிறைபிடித்து வா.
யார் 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 ஊர் சுத்தி? யாரடா ஊர் சுத்தி? எவ்வளவு ஆணவம்டா உனக்கு?
பாட்டி, எதற்காக நான் உரைத்தேன் தெரியுமா?
முக்கண்ணை படுத்த ஈசனின் மனைவி நான். என்ன பார்த்தா ஊர் சுத்துன்ற?
மன்னிக்க வேண்டும் பாட்டி.
நாவை அறுத்து விடுவேன். உன் கலகத்தை வேறு எங்கேயாவது செய்.
எதற்காக நான் இப்படி உரைத்தேன் என்று கேட்கவில்லை. ஆவேசம் கொள்ளலாமா பாட்டி?
ஆவேசம் இருக்காதா?
பாட்டி, அவன் சிறைபிடித்து விட்டால் பாதாள சிறையை அடைத்து விடுவான். அப்படி அடைத்து விட்டால் எப்படி நீயும் அரிசக்தியும் ஒன்றாக சேர முடியும்?
ஆமாம்.
சேர முடியாது. அதற்காக தான் இப்படி ஒரு பொய் வார்த்தை உரைத்தேன். என் வார்த்தையை கேட்டு அரக்க பயல் அறபுத்தி அவனுக்கு ஓடிவிட்டான் அரிசக்தியை சிறைபிடிப்பதற்காக.
சரி, எப்படியோ ஒன்று கலகத்தை துவங்கி விட்டாய். நாரதன் கலகம் நன்மையில முடியும்.
இல்லை பாட்டி, எதற்காக உங்களை சந்திக்க வந்தேன் தெரியுமா?
எதற்காக?
ஒரு நேரத்திலே திருவண்ணாமலையில் உண்ணாமலையாக அவதாரம் எடுத்தீர்கள்.
ஆமாம்,
அவதாரம் எடுத்து மொத்தம் ஒன்பது நாள் சமர் ஏற்பட்டது. முதலிலே மூன்று நாள் சமரில் சக்தியாகவும், இரண்டாவது மூன்று நாள் சமர் செய்யும் பொழுது துர்க்கையாகவும், மறுமுறை மூன்றாவது முறை சமர் செய்யும் பொழுது எப்படி காட்சியளித்தீர்கள்? உண்ணா சரஸ்வதியாக காட்சியளித்தீர்கள்.
உண்மைதான்.
அந்த நாள்தான் இனிய நாள்தான். அத்தனை ஆயுதங்கள் ஒன்றாக சேரும் பொழுது சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை என்று ஏற்பட்டது. ஏன் உங்களுக்கு தெரியாதா அப்படி என்று உரைப்பார்கள்.
விஜயலட்சுமி.
அந்நாள் இனிய நாள் வந்துவிட்டது. மக்களெல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். தரிசனத்தை தர வேண்டும் என்பதுதான் என் ஆசை பாட்டி.
அப்படியா?
ஆமாம்,
இப்பொழுது அரிசக்தியை சந்திக்க வேண்டும். இருவரும் ஒன்றாக சேர வேண்டும்.
நல்லது, புறப்பட்டு வாருங்கள்.
உண்மைதான். சரி, நான் வருகிறேன்.
நல்லது. புறப்பட்டு.
நாராயணம். ஆஹா, எப்படியோ வந்தேன். என் பாட்டிடத்திலே கரகத்தை துவக்க விட்டேன். மீண்டும் ஒரு பாட்டியை சந்திக்க வேண்டும், கரகத்தை துவக்க வேண்டும். நான் வருகிறேன். நாராயண.
ஆம் ஆம் நிசகமணி பக மணி பகம் ஆம் நிசக நிசக நிசசனி ஆம் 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 பமக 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 பமகசாம்.
ராகவணி ரமணா ரகுணா,
ராகவணி ரமணா ரகுநாதாம்
ராகவணி ரமணா ரகுநாதா, பார்க்கடல் வாசா ஜானகி நீசா, பார்க்கடல் வாசா ஜானகி நீசா, பாடுகின்றேன் பரம்.
ஆசாம் ராகவணி ரமணா ரகுநாதாம்.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாளே மண்மீளே.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி நின்றாளே மண்மேலே.
கல்யாண பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாளே. வைதேகிநாதா வடமலை ராஜா, வைதேகிநாதா வடமலை ராஜா, ஆனந்தா கண் வைத்தா.
ராகவணி ரமணா ரகுநாதாம். ஆ ஆ ஆ ம், ம்.